இனிமேல் பூண்டு மலிவாக இருந்தால் பூண்டை வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. பூண்டு மலிவான காலத்தில் இந்த மாதிரி ஒரு காரசாரமான பூண்டு சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. இந்த சட்னி மட்டும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பசங்க எத்தனை இட்லி தோசை வேணாலும் சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்கு அடிக்டே ஆகிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான காரசாரமான பூண்டு சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இந்த பூண்டு சட்னி பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம், அப்படியும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டான இந்த சட்னி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 7 சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து நல்லா வந்து ஒரு 6 பூண்டு வந்து சின்ன பூண்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 4 பூண்டே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி உரிச்சிட்டு பூண்டை வந்து நல்லா பொன் மறுவலாக வந்து வறுக்கணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு புளி வந்து குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், பூண்டு வந்து இன்னும் நல்லா வதங்கணும். எந்த அளவுக்கு பூண்டை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பூண்டு சட்னி வந்து கெட்டும் போகாது. அதே டைம் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. இப்போ நம்ம பூண்டெல்லாம் வறுத்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் உளுந்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லெண்ணெயிலே நம்ம பொரிச்சு எடுக்கிறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நல்ல மணக்க மணக்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அரைங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறோம். இந்த மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ வந்து வறுத்து வச்ச உளுந்தம்பருப்பு இதோட சேர்த்துக்கலாம் 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு புளி வந்து நம்ம வந்து ஒரு 4 பூண்டு அளவுக்கு பூண்டையும் சேர்த்துருக்கோம், புளியையும் சேர்த்துக்கலாம். இதோட லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு, அதாவது ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசாக கொர கொரன்னு அரைங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், வா, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சட்னியை வந்து. இது வந்து துவையெல்லாம் அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் வந்து அதாவது லஞ்சுக்கு வந்து சாதத்துக்கு கூட தாராளமாக இதை துவையெல்லாம் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஒரு காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம அடுத்து வந்து ஒரு சூப்பரான தாளிப்பு தாங்க சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பு தான் இந்த பூண்டு சட்னிக்கே வந்து டேஸ்ட் வேறு லெவலாக ஆக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து குக்கிங் ஆயில் வந்து எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் மெயினாக வந்து நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. நல்லெண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ப்ரௌனிஷாக ஆகட்டும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எங்கள் தோட்டத்துலேருந்து பறிச்சிருக்கேன். இந்த கருவேப்பிலையும் இதோட சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தாளிப்பை வந்து இந்த பூண்டு சட்னியில் நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ பூண்டு சட்னியில் தாளிப்பும் நம்ம சேர்க்கறதுனால நல்லெண்ணெயிலே நம்ம வதக்கிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட சாப்பிட்லாம். இல்லை அப்படியே சாப்பிட்றதுனால 2 நாளைக்கு நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ டேஸ்ட்டான ரொம்ப சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பூண்டு வந்து கிலோ 100 ரூபாய் தாங்க. ஒரு சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வரைக்கும் கூட விற்றது. ஸோ கம்மியாக விலை விற்கக்கூடிய இந்த சீசன் டைமில் இந்த பூண்டு சட்னியை காரசாரமாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. பூண்டு பிடிக்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறந்துடாமல் சேவ் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு காரசாரமான பூண்டு சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷன் தான் சொல்லலாம்.
நார்மலாக வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி சட்னியோட இந்த பூண்டு சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த பூண்டு சட்னிக்கு அடிக்டே ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தோசை தாங்க செஞ்சுருந்தேன். தோசைக்கு இந்த சட்னி வச்சு லைட்டாக தொட்டு சாப்பிடும் போதே அவ்வளோ ருசியாக இருந்தது. ஸோ நான் எனக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த பூண்டு சட்னி வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.